நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்ச நலுங்கு மாவை வச்சு தான் நம்ம வந்து இந்த சோப் ரெடி பண்ண போகிறோம். ஸோ என்னோட ஒரு கஸ்டமருடைய மோஸ்ட் ஃபேவரட் சோப்னே சொல்லுவேன். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நான் உங்களுக்கு ஒரு 10 to 12 pieces ready பண்ணி கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த டைமும் நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணேன். நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ண நலுங்கு மாவு பவுடரில் பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, வெட்டிவேர், மஞ்சள் பூலாங்கிழங்கு, செம்பருத்தி, ஆவாரம்பூ, ரோஜா இதழ் இந்த மாதிரி ஸ்கின்னுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச பவுடர் தான். இன்னும் நிறைய பேருக்கு நம்மக்கிட்ட வந்து நலுங்கு மாவு பவுடர் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. 100 கிராம் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். 100 கிராம் பேக்கெட்டும் இருக்குது. நீங்கள் ஹாஃப் கேஜி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இன்னும் அந்த பவுடர் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தயிர் மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி தான் தயிர் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி விடலாம் பாடிக்கு. அப்படி இல்லைன்னா வெறுமனாவே தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட தேய்ச்சி குளிச்சு விடலாம். ஸோ இது வந்து கஸ்டமைஸ்டு சோப் தான். ஃபுல் ஆஃப் கோல்டு ப்ரெஸ் ஆயில்ஸை வச்சு தான் பண்ணுறோம். உங்களுக்கும் இதே மாதிரி என்ன சோப்ஸ் கேட்டாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக நம்மளுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் வரக்கூடிய வீடியோஸில் கொடுக்குறேன். Thank you.